கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நான் என் பேர் ரவிச்சந்திரன், கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து கடந்த இந்த 2-3 வருஷமாகவே யூடியூப் சேனல் JasJemi YouTube channel வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து இந்த யூடியூப் சேனல் பார்த்து வரேன். அதனால நான் நிறைய ஆசீர்வாதங்களை நான் பெற்றிருக்கேன். அந்த வீடியோ மூலியமாக நிறைய ஆண்டவர் நல்ல ஆலோசனை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் வந்து கடந்த வந்து சில வருஷங்களாகவே ரொம்பவும் பாடுகள், உபத்திரங்கள் நெருக்கப்பட்ட ஒரு நிலைமையில நாங்கள் கடந்து போயிட்டு இருந்தோம். குடும்பத்தில் சமாதானம் இல்லை, கடன் பிரச்சனை ஒரு பக்கம், நிறைய தேவைகள், பொருளாதாரத்தில் இழப்பு, என்ன செய்யிட்டு தெரியாதபடி நிறைய இருக்கும்போது ஐயா கிட்ட நிறைய ஆலோசனை பண்ணுறதுக்காக நம்ம ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன். அவங்களும் ஃபோனில் நிறைய ஜெபிச்சிருக்கிறாங்க, நிறைய ஆலோசனை கொடுத்துருக்குறாங்க. அதனால ஆண்டவர் நிறைய விடுதலை கொடுத்துருந்தாரு. அதனால வந்து நாங்கள் என்னென்னா, ஒரு நாள் நான் ஆண்டவர் ஐயாட்ட டைம் கேட்டிருந்தோம். அவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் வாங்க உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. கர்த்தர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. குடும்பமும் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து விடுதலைக்காக வந்திருந்தோம். அநேக காரியங்களில் ஆண்டவர் வந்து எங்களுக்கு வந்து விடுதலை கொடுத்தாரு. சங்கிலிகள் எல்லாம் கட்டு அறுக்கிறபடி செஞ்சார். ஆனால் எங்கள் அப்பா காலத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஆவியானவர் வெளிப்படுத்தி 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 ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருந்தது. அந்த திருமண சங்கிலிகள் யாரை செய்வனை பண்ணி வச்சதுனால அது எல்லாம் சங்கிலிகள் கட்டெல்லாம் அறுக்கப்பட்டது. குடும்பமே நிறையா வந்து சீரழிஞ்சு போகணும், பண இழப்புகளை சந்திக்கணும், பொருளாதாரத்தில் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போகணும், மண்ணோட மண்ணாக போகணும் அப்படிங்கிற மாதிரி பல விதமான மனிதர்களை வந்து பொறாமை நிமித்தம் எங்களுக்கு அநேக செய்வினைகள் சூனியங்கள் அந்த செய்வினைகள் மாதிரி வச்சு எங்களுக்கு ஏவிட்டதுனால எங்களுக்கு குடும்பத்தில் பயங்கரமான ஒரு இழப்புகள், நிம்மதி இல்லை, குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சகோதரருக்குள்ள வருமானம் இல்லை, எல்லா பொருளாதாரத்தை இழந்து நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம், அடிக்கு மேலே அடி, எல்லாத்தையும் தாண்டி வரும்படி இன்னைக்கு வந்து நாங்கள் விடுதலையோடு இந்த இடத்துல குடும்பமாக வந்தோம். ஐயாவும் அவங்களோட ஃபேமிலி இந்த சபையார் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக தொடர்ந்து ஜெபிச்சாங்க. ஆண்டவர் அநேக ஆவிகள் போகும்படி செஞ்சு கட்டுகளெல்லாம் உடைச்சி பெரிய விடுதலை தந்து இன்னைக்கு சாட்சியாக எங்களை நிறுத்தியிருக்கிறாரு. இப்போ சமாதானத்தோடு இருக்கும். கர்த்தர் தந்த விடுதலைக்காக ஸ்தோத்திரம். பாஸ்டர் ஐயாவுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மனதார நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமைப்படுவதாக. நாங்கள் இங்கே வரும்போது எப்படியோப்பட்ட சூழ்நிலை, நாங்கள் நெருக்கடியான சூழ்நிலையில இருப்போமா போவோமா, அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கள் குடும்பம் கடந்து வந்துச்சு. ஆனாலும் இந்த இடத்துக்கு வந்து இந்த பாஸ்டர் ஐயா குடும்பம் எங்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபம் பண்ணி ஏகப்பட்ட கட்டுகள், பில்லிசூனிய போராட்டம், திருமண வாழ்க்கை தடை, எத்தனையோ விதமான பலவிதமான பிசாசு போராட்ட கட்டுகள்லேருந்து ஏசப்பா எங்களுக்கு நேரடியாக கண்கூடாக பார்க்க செய்த அந்த தேவாதி தேவன் செய்த அற்புதங்களை அதிசயங்களையும் இந்த குடும்பத்தோடு இருந்த எல்லாருமே எங்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபிச்ச இந்த ஐயா குடும்பம் எங்களுக்கு எத்தனையோ நாள் போன் போட்டு வாங்க சீக்கிரமா வாங்க சீக்கிரமாங்க போன் போட்டு அந்த நிமிஷத்துல நாங்கள் வந்த சூழ்நிலை எங்கள் உயிரெல்லாம் காப்பாற்றப்பட்ட இந்த தேவாதி தேவனுக்கு கோடான ஸ்தோத்திரத்தை நன்றி ஏறெடுக்கிறேன். ஆம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கே போக என்று தெரியாத சூழ்நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்தோம். ஆனாலும் கர்த்தர் இந்த இடத்திற்கு வர செய்து எங்களுக்கு பல கட்டுகளை பல விதமாக காணும்படியாக செய்தார். எங்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபித்த ஐயா குடும்பத்துக்கும் அவங்களோட டீமு, அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். எங்களை மாதிரி எத்தனையோ பாடுகளில் இருப்பீங்க. அவங்களும் இங்கே வந்து உங்களுடைய விடுதலையை நீங்கள் பெற்று செல்ல மாதிரி நான் உண்மையிலே மனசார சொல்கிறேன். எங்களை மாதிரி யாருமே இந்த பாடுகளை படக்கூடாது. நாங்கள் அவ்வளோ பாடுகள் பட்டதற்கு நிமித்தம் ஆண்டவர் எங்களுக்கு பல பாடுகள் நிமித்தம் ஏன் இந்த பிரச்சனைன்னு பல தடவை கேட்டிருக்கோம். எல்லாவற்றையும் இந்த பிரேயருக்கு வந்து நாங்கள் வந்து ஒவ்வொன்றாக விடுதலை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்பதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆண்டவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இப்பொழுதும் கூட இந்த இடத்துல நாங்கள் சாட்சி சொல்றதுக்கு, சிறு சாட்சிகளாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி சொல்லுகிறோம். ஏன்னா இந்த prayer க்கு நாங்கள் வரும்போது பலவிதமான குழப்பம், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான என்ன எங்க என்ன பண்றோம், என்ன பண்றது, எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி பல சூழ்நிலைகள் எங்களுடைய மனசுல ஓடிட்டு இருந்துச்சு. அங்கிருந்து நாங்க வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போது கூட இது ஒரு நம்பிக்கை, இது எப்படி நாங்கள் எத்தனையோ மீட்டிங்கள் போயிருக்கிறோம், பல ப்ரேயர்களை நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறோம் prayer மீட்டிங்கில். ஆனாலும் இது வந்து இதுவும் அதே மாதிரி தான் இருக்குமோ, சரி போவோம், சரி ஆண்டவர் நம்மளுக்குன்னு என்ன வச்சிருக்காரு, என்ன திட்டம் வச்சிருக்காருங்கிறது நம்ம போய் தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது, எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாக இருந்த கட்டுகள் ஒவ்வொன்றாக வெளியேறுது. பல திருமண தடைகள், தொழிலுக்கு விரோதமாக செய்யப்பட்ட மாந்திரிகங்கள், இப்படி இதே மாதிரி பல சூழ்நிலைகள் வந்து ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெளியேறினதை நாங்கள் வந்து கண்கூடா லைவாக பார்த்தோம். லைவ் ஷோ, வீடியோ காலில் வந்து பேசினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இப்படி லைவாக நடந்துட்டு இருக்கு ஒவ்வொன்றும். அது கண் முன்னாடியே ஒவ்வொன்றும் வெளியேறினதை எங்களால் உணர முடிஞ்சுது. இதே போல இந்த இந்த உலகத்துல இன்னைக்கு நிறைய மக்கள் பாடுகள் பட்டிருக்காங்க. என்ன பண்ணோம், என்ன பண்ண போறோம், நம்ம வாழ்றது வந்து அவ்வளவுதானா, நம்மளோட முடிவே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற எதிர்மறையோட சிந்தனையோட வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் ஏராளம் பேர். ஆனா எங்களுடைய சாட்சி வந்து நம்ம பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நம்மளும் இந்த மாதிரி இருக்கிறோமே, நம்மளுக்கும் இது தேவை, நம்மளும் இந்த மாதிரி நம்ம ஒரு விடுதலை நாங்கள் இந்த பிரேயருக்கு நாங்கள் போய் பாஸ்டர்கிட்ட ஜெபிச்சு இந்த மாதிரி நான் ஒரு விடுதலை நாங்களும் பெற்றுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து அவங்களுக்கு வரணும். இதுல வந்து JasJemi YouTube channel மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். இதே மூலமாக நிறைய பேர் இந்த சேனல்ல நிறைய பேர் புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் பார்க்காதவங்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. ஏன்னா இது மூலமாக நிறைய பேருடைய வாழ்க்கை கட்டப்படும். இடிந்து போன ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது இப்போ வந்து எங்களுக்காக ஜெபித்த பாஸ்டர் ஐயா அவர்களுக்கும், ஜாஸ்மின் சிஸ்டர் அவர்களுக்கும், மற்றும் அவங்க குடும்பத்தினர் அவர்களுக்கும், உடன் ஊழியக்கார சகோதரி அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
அப்பா இந்த அப்பா எல்லா இடத்துலையும் இருக்காங்க. எல்லாம் இந்த இடத்து ஒவ்வொரு கட்டுகளும் ஒவ்வொரு கட்டுகளையும் எடுத்து தாரதுக்கு அப்பா மன்றாடி கேட்டார்கள். அவர் மன்றாடி ஏசப்பா கிட்ட சொல்லி எந்தெந்த இடத்துல கட்டுகளை ஏசப்பா எடுத்து இந்த கட்டுகளை எடுத்து அவ்வளோ எடுத்து எங்களுக்கு வெளியே காமிச்சார்கள். அவர் ஒவ்வொரு கட்டுகளையும் எடுத்து அந்த ஊழியக்காரர் எங்களுக்காக உதவி செய்தார்கள். அவர் நல்லா மன்றாடி கேட்டுட்டு அழுது கண்ணீரோடு அழுது இந்த ஊழியர்கள் கட்டுகள் எங்கெங்கே இருக்குமோ அந்தந்த கட்டுகளை எடுத்து ஏசப்பா எடுத்து எங்கள் கட்டுகள் எங்கெங்கே அந்த இருக்குமோ அங்கங்கெல்லாம் அந்த ஊழியர் கட்டுகளை எடுத்து தந்திருக்கார். எங்களுக்கு கோடான கோடி சோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கே வரும்போது ரொம்ப குழப்பத்தில், ரொம்ப ஒரு நிம்மதி இல்லாமல், ரொம்ப சமாதானத்தோட தான் இருப்போம். ஐயா வந்து இதெல்லாம் prayer பண்ணாங்க. எல்லாம் மன்றாடி எல்லாம் ஜெபம் பண்ணி எல்லாம் வந்து எல்லா கட்டுகளை உடைச்சி ரொம்ப இது பாரத்தோடு எல்லாம் எல்லாம் ஜெபம் பண்ணி prayer பண்ணாங்க. இப்போ நல்லா சமாதானத்தோடு இருக்குது. எல்லாம் விடுதலை கிடைச்சாங்க. நன்றி ஏசப்பா.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த இடத்துக்கு இங்கே வரும்போது ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனை, இன்னும் உண்மையை சொல்லப்போனால் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு இதோட தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து ஒரு ஜெபம் பண்ணும்போது ஐயாவோட ஜெபம், அம்மாவோட ஜெபம், சகோதரியோட ஜெபம், இதெல்லாம் பார்க்கும்போது அது என்ன சொல்றதுனே தெரியல. இப்போ நாங்கள் இப்போ கிளம்பி போகும்போது எங்களுக்கு ஒரு மனசில் எந்த பாரம் இல்லை, எந்த இது இல்லை, எதை எதை நினச்சி வந்தோமோ எல்லாமே ஒரு மனசு ஃப்ரீயாக, அது என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு இதாக போயிட்டுருக்கோம். நான் என்னோட இது வந்து இந்த ஊழியங்கள் மென்மேலும் வளரணும், நம்மளும் அதுக்கு ஒரு பாத்திரமா இருக்கணும். நம்மளும் கடன் பிரச்சனை பாரங்கள் நிறைய பேருக்கு இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் இருக்கும்போது ஒரு டைம் கிடச்சுன்னா இங்கே வந்து பாருங்கள், ஐயா வந்து சந்திங்க, இந்த ஊழியத்துக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க, வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். ஆண்டவருக்கு நன்றி.
ஐயா ஜெபிக்கும்போது அநேக ஆவிகள் வந்து அலக்கழிச்சிட்டு நிறைய ஆவிகள் வெளியேறிச்சு. ஒவ்வொரு கட்டுகளாக வந்து முற்றிலும் அறுக்கப்பட்டதை எங்களோட மனசார நேரில் பார்க்கும்பொழுது இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்களுக்காக இவ்வளவு பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறாங்க, ஆனால் வந்து இவ்வளவுக்குள்ள ஆவிகள் எங்களுக்கு விரோதமாக போராடுறது எங்களால் உணர முடியல. ஆனால் வீட்டுக்குள்ள குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏன் வந்தது எங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இத்தனை பிரச்சனைகள் இத்தனை கட்டுகளோடு நாங்கள் வந்து ஒரு வாழ்ந்திருக்கோங்கிறது. இங்கே வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தி அநேக அசுத்தாவிய கட்டுகளும் பில்லிசுனிய கட்டுகளும் சர்ப்பத்தின் கட்டுகளும் திருமண தடைகளை உண்டு பண்ணின அந்த ஆவிகளும் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எங்களை முறிஞ்சு வர்றதை கண்ணார நாங்கள் பார்த்தோம். எல்லா ஆவிகளும் எல்லாம் துரத்தி ஆண்டவர் வந்து ஜெயம் எடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி ஆண்டவர் அக்னியான குதிரையில இறக்கி அதை தரிசனத்தின் மூலியமா எங்களுக்கு வெளிப்படுத்தி ஆண்டவர் அக்னியினால் சுட்டெரித்து பெரிய வல்லமையோடு ஆண்டவர் அந்த பிசாசோட யுத்தம் பண்ணி பெரிய அற்புதத்தை செஞ்சு விடுதலை கொடுத்திருக்கிறார். அதற்காக தேவாதி தேவனுக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம்.